காத்திடுவார். அழைத்தவரோ உண்மை உள்ளவர், பரிசுத்தமாக்கிடுவார். ஆவியாத்துமா சரீரமெல்லாம் குற்றமின்றி காத்திடுவார். ஆவியாத்மா சரீரமெல்லாம் குற்றமின்றி காத்திடுவார். கரம் தட்டி பாடுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென், ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென், ஆமென் அல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நின்று பாடுவோமா? ஆமென், ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென், ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென், ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென். உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் இப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு சொன்னபடி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தெய்வமே, மறுபடியும் எங்களை சேர்க்க வருகிறவரே, உம்மை நாங்கள் மனதார துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆராதனைக்கு உரியவரே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். சர்வ வல்லமை உள்ளவரே இயேசுவே, எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம், நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மகிமை உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. மகிமா தேரே கி கோ प्रत्याप की तेरे की हो, महिमा तेरे ही हो, प्रताप की तेरे ही हो। स्तुति करूंगा ओ प्रशंसा मेले तुझे प्रभु जी। स्तुति करूंगा ओ प्रशंसा मेले तुझे प्रभु जी। கரங்களை உயர்த்தி आराधना हो, आराधना हो, आराधना हो, आराधना हो। मेरा प्रेम ईशो की है, मेरा प्रेमी ईशो की है। अपने अनमोल लघु से तूने आज क्या हम हो, अपने अनमोल लघु से तूने आज क्या हम हो। राजा के रूप में लेवी के डे में चुन लिया अपने लिए। राजा के रूप में लेवी के डन में चुन लिया अपने लिए। आराधना हो, आराधना हो, आराधना हो, आराधना हो। मेरा प्रेमी ईशो की है, मेरा प्रेमी ईशो की है। மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ। துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ.
விலையேற பெற்ற உம்முடைய இரத்தத்தினால் எங்களுக்கு விடுதலை கொடுத்தீரே ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே ராஜாக்களாக ஆசாரியர்களாக எங்களை நிறுத்தி இருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்துள்ள பகுதியிலும் கர்த்தருடைய கிருபையின் கரம் எங்களை நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அமர்ந்து கொள்ளலாம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம். யோசுவா 3வது அதிகாரம் 7வது வசனம். யோசுவா 3:7. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். மோசே பார்த்து தேவன் சொல்லுகிற வார்த்தை, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஏன் ஜோசுவாவை பார்த்து சொல்லுகிறார்? யோசுவாவுக்கு ஒரு பயம். இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொன்னாலே ஒரு பயம். வணங்கா கழுத்துள்ள ஒரு ஜனம். தேவன் எவ்வளவோ நன்மை செய்தும் தேவனுடைய நன்மையை நினைக்காதபடி நன்றி கெட்ட ஒரு ஜனம். மோசேக்கு விரோதமாகவே இந்த ஜனங்கள் பேசினார்களே. மோசே எவ்வளோ ஒரு தேவனுடைய பெரிய ஒரு மனிதன், தேவனோடு கூட இருக்கிற மனிதன். அந்த மனிதனுக்கு விரோதமாகவே இந்த பொல்லாத ஜனங்கள் கிரியை செய்தார்களே. இந்த ஜனங்களை நான் எப்படி ஆளுகை செய்வது, இந்த ஜனங்களை நான் எப்படி கொண்டு போவது என்று அவர் தன்னுடைய பொறுப்பை எடுக்கும் போது வேதனையோடு, பயத்தோடு, கலக்கத்தோடு இருக்கிறார். அதனால்தான் யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனம் எல்லாருக்கும் தெரிந்த வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நீ பயப்படாத என்று சொல்லுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு தெரியுதுங்க? ஹல்லேலூயா.
நீங்க அல்லேலூயா சொல்ல சொல்ல ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா சத்தம் எவ்வளவு தூரம் கேட்கிறதோ அவ்வளவு தூரம் தான் பிசாசு இருக்க முடியுங்க. அல்லேலூயா கேட்கிற இடத்துல பிசாசுக்கு அதிகாரம் இல்லை. அல்லேலூயா, உரத்த சத்தம் அல்லேலூயா. யோசுவா, இப்படிப்பட்ட ஜனங்களை நான் எப்படி கொண்டு போவது, என்ன செய்வது? மோசே என்ற தேவ மனிதன் எவ்வளோ தேவனுடைய வரத்தை பெற்று எவ்வளோ மகான் பெரிய பெரிய கிரியைகளை செய்தாரே, சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தாரே, அவருடைய வார்த்தைக்கே கீழ்ப்படியாத இந்த ஜனத்தை நான் எப்படி கொண்டு போவது, என்னுடைய வார்த்தைக்கு எப்படி இவர்கள் கீழ்ப்படிவார்கள் என்று வேதனையோடு பயத்தோடு ஒவ்வொரு நாளும் அவர் ஜீவிக்கிறார். தேவன் அவரோடு பேசின பிற்பாடு கூட அவருக்குள்ள ஒரு பயம். முதலாவது அதிகாரத்தில் தேவன் பேசுகிறார், ஜோசுவாவே பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், பயப்படாத. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் இன்று உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் பயப்படாதீங்க. என்ன காரணம், என்ன பிரச்சனையானாலும் சரி, எதுவானாலும் சரி, நீங்க பயப்படவே கூடாதுங்க. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாத. இந்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை பயப்படாத என்று சொல்லப்பட்ட வார்த்தை சில பரிசுத்தவான்கள் சொல்லுகிறார்கள் 366 முறை எழுதப்பட்டிருக்கிறது என்று. அப்படி என்றால் என்ன? ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, பயப்படாத என் மகனே, என் மகளே, பயப்படாத. தேவனுடைய சத்தத்தை கேளுங்க, நான் பயப்படவே மாட்டோம். என்ன நடந்தாலும் சரி, அவர் நம்மோடு கூட இருப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த வார்த்தை இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் சொன்னபடியே தேவன் மேன்மைப்படுத்தினாருங்க. நான்காவது அதிகாரத்துல பார்க்கும்போது நான்காவது அதிகாரம் 14வது வசனம் நாம் வாசிக்கும் போது நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அந்நாளில் கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, இதற்கு முன்னதாக அந்த ஜனங்கள் ஜோசுவாவை ஒரு பொருட்டாக எண்ணல. இவனா நம்மளை நடத்த போகிறது, இந்த மனுஷனா, இவனை பற்றி எனக்கு தெரியாதா, எப்படி எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியாதா, அவ்வளவு அற்பமா பேசின ஜனங்க. ஏன் நம் ஜோசுவா அந்நாட்கள்ல அவருடைய வேலை என்னன்னா, மோசே என்ன சொல்வாரோ அதை தான் செய்வார். ஒரு வேலைக்காரனை போல இருந்தார். அமலேக்கினோடு நீ யுத்தம் பண்ணணும், அவர் யுத்தம் பண்ணுவார். மோசே ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார். சீனாய் மலைக்கு எப்பப்பெல்லாம் அவர் போய் ஜெபம் பண்ண போவாரோ அப்பெல்லாம் ஜோசுவாவை என்ன செய்வா சொல்லுவார்னா, இந்த மலையின் அடிவாரத்துல நீ காவல் காத்து கொண்டிருக்கணும், யாருமே கிட்ட வரக்கூடாது, ஒரு மிருகங்கள் வரக்கூடாது, ஒரு மனுஷர்கள் வரக்கூடாது, சிறு குழந்தைகள் வரக்கூடாது, உன்னுடைய வேலை காவல் காக்க வேண்டிய வேலை. இதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியும். இவன் என்ன செய்து கொண்டு இருந்தா எங்களுக்கு தெரியாதானே? ஒரு காவல் காத்து கொண்டிருந்தவன் இப்போ நம்மளை அரசாட்சி செய்ய போறானா, நம்மளை நடத்த போறானா? இவனுக்கு என்ன இருக்கு மண்டல, என்னதான் இருக்கு இவனுக்கு? எப்படி எப்படி இருந்தா நமக்கு தெரியாதான்? நம்ம முன்னாடி தானே இவனை பார்த்தோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை உங்களை பார்த்து ஒவ்வொரு மனிதரும் உங்களை பார்த்து அற்பமா எண்ணலாம், ஏளனமா பேசலாம். நான் மனம் திரும்பிட்டேனே, முன்னாடி மாதிரி இல்லையே, முன்னாடி எவ்வளோ நான் சீரழிஞ்சு போயிருந்தேன், எவ்வளோ மோசமான வழியில் நடந்து பிசாசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு கொண்டு இருந்தேன், கெட்ட நண்பனோடு ஜீவித்த, எவ்வளோ பணத்தை நான் சீரழிச்சேன். நான் இப்போ ஒண்ணுமே இல்லை, மாறிட்டேன். ஆனாலும் என் வார்த்தையை நம்புறது இல்லையே, என் வார்த்தையை யாரும் கனம் பண்றது இல்லையே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
பாருங்க, தேவன் சொன்னதுபடி அவர்களை மேன்மைப்படுத்தினார். ஜோசுவாவை மேன்மைப்படுத்தினார். அதற்கு பிறகு இவர்கள் கீழ்ப்படுகிறார்கள். பயம் உண்டாகுது. ஓ, அவரா தேவ மனுஷப்பா, அவர் ஜெபிக்கிற மனுஷன், அவர் தேவ மனுஷன், அவருடைய வார்த்தைக்கு விரோதமா ஒன்று பேசாத. காரணம் என்ன? தேவன் அவரை கனம் பண்ணினார். எதை வச்சு கனம் பண்ணினார்? யோர்தான் பிரவாகித்து வருமா அந்த நாட்கள்ல. யோர்தான் பிரவாகித்து வரும். இப்ப யோர்தானை கடந்து போகணும். இப்ப ஜோசுவாவுடைய கரத்துல இருக்குது. இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் பார்த்து எப்படி சிவந்த சமுத்திரத்தை கடப்பதற்கு முன்னாடி என்னென்னலாம் பேசினா உங்களுக்கு தெரியும். அதை விட மேலாக பேசி கொண்டிருக்கிறாங்க. பார்ப்போம், இப்போ தண்ணீர் வேற பிரவாகித்து வருது, என்ன செய்யறான்னு பார்ப்போம். அந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் ஒன்றும் செய்யல, விசுவாச வார்த்தையை சொன்னார். உடன்படிக்கை பெட்டி சுமந்து கொண்டு போகிற ஆசாரிகள் பார்த்து, காலை வைங்க, நீ காலை வைங்க. காலை வச்சதும் அது குயிலு போல நிக்குதுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசே செய்த அற்புதத்தை விட பெரிய அற்புதம். சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்தார் மோசே. தண்ணி ஒரே இடத்துலதான் இருக்கும், ரெண்டாக ஈஸியா பிளந்துடலாங்க. நம்மளால முடியாது. ஆனா தெய்வம் அது ஒரு பார்வைக்கு ஈஸி இதை விட. ஆனா இது தண்ணி பிரவாகித்து வந்து கொண்டே இருக்குது, நதி வந்துட்டே இருக்குது. இது எப்படி பிளக்க முடியும்? இப்படி குவி வர வர தண்ணி அப்படி மேல மேல ஒரு குவி, ஒரு பில்லர் போல அப்படியே மேல மேல போயிட்டே இருக்குது. இந்த பக்கம் வழி, நடந்து போறதுக்கு வழி. இதை பார்த்ததும் ஜனங்களுக்கு ஒரு ஆச்சரியம். இந்த ஜோசுவா அந்த சின்ன பையன் எப்படி இருந்தா இந்த வார்த்தை சொன்னான் பாரு, ஆசாரியர் இப்படி ஒரு வார்த்தை சொல்லி காலை வைங்க அப்படின்னா ஆயிடுச்சு. அற்புதம் எப்படி நிக்குது. அதை பார்த்த உடனே ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு பயம் உண்டாயிடுச்சு. ஓ, தேவ மனிதன் ஜோசுவா யாரு? தேவ மனிதன். அவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு சாதாரண மனிதன் நல்லவன் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாள் முதல் இஸ்ரவேல் ஜனங்கள் ஜோசுவாவுக்கு பயந்து கீழ்ப்படிய ஆரம்பித்தார்கள். வேத வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படாதீங்க. ஆனா ஒண்ணு, கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்த வேண்டும் என்றால் அவரை நீங்க கனம் பண்ணணும். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 30வது வசனம் பின்பாகத்தில் நாம் வாசிக்கிறோம். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணியே தீருவேன். ஹல்லேலூயா. நாம் தேவனை கனம் பண்றோமாங்க? முழிச்ச உடனே எத்தனை பேர் வாட்ஸ்அப்பை பார்க்கிறோம்? எத்தனை பேர் ஃபேஸ்புக்கை பார்க்கிறோம்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எத்தனை பேர் வீணா சமயத்தை செலவு பண்றோம்? ஆராய்ந்து பாருங்க. தேவனை கனம் பண்றீங்களா? ஒரு நாள் தேவன் கொடுத்தார் என்றால் அந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் நம்மளோடு கூட இருக்க வேண்டும் என்றால் தேவனை கனம் பண்ணி பாருங்க, அவர் உங்களை கனம் பண்ணுவாருங்க. தேவனுடைய வார்த்தை பொய் இல்லை, தேவனுடைய வார்த்தை சத்தியம். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நிச்சயமாக கனம் கிடைக்குங்க. சவுல் புறக்கணித்து தள்ளப்பட்ட பிறகு தாவீதை தேர்ந்தெடுக்க வேண்டும். தாவீதை அவனுடைய பெற்றோர்கள், சகோதரர்கள் புறக்கணித்து தள்ளிட்டாங்க. இவனுக்கு ஒரு தகுதி இல்லை என்று தள்ளிட்டாங்க. ஆனா தேவன் தள்ளல. காரணம் என்ன? தேவனை கனம் பண்ணுகிற ஒரு மனிதன், தேவனை கனம் பண்ணுகிற ஒரு மனிதன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அதே போல உங்களுடைய வாழ்க்கையில தேவனை நீங்க கனம் பண்ணுகிறவர்களா இருப்பீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை கனம் பண்ணுவார். ஜோசுவாவுடைய வாழ்க்கையில் கூட தேவனை கனம் பண்ணுகிறவர் தேவ மனிதன். தேவனை கனம் பண்ணுகிறவர்களுக்கு ஒரு அடையாளம் என்ன அடையாளம் தெரியுமாங்க? கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல். உங்க இஷ்டத்துக்கு எதுவுமே செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. இதுதான் தேவனுக்கு பயப்படுகிறதுக்கு ஒரு அடையாளம், ஒரு படி.
நீ உண்மையாகவே கர்த்தருக்கு பயப்படுறீங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படுறீங்க, கர்த்தரை கனம் பண்றீங்க, பெரியவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ரெண்டாவது, உங்க இஷ்டத்துக்கு எதுவுமே செய்யக்கூடாது. புதுசா செய்யறீங்களா, ஒரு வார்த்தை மேல உள்ள விட்டு நம்ம என்ன செய்யணும்? கேட்டு செய்யணும். அப்படி செய்து பாருங்க, உங்களை தேவன் உங்களை கனம் பண்ணுவாருங்க. ஹல்லேலூயா. உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நீங்க தேவனுடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு தேவனுடைய சமூகத்துல வேதத்தை வாசித்து ஜெபித்து நாட்களை தொடங்கும் போது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். தாவீது அற்பமா என்று புறக்கணித்து தள்ளினாங்க. ஆனா தேவன் அவரை தெரிந்தெடுத்தாருங்க, அவரை கனம் பண்ணார். எல்லாரும் முன்பாக அந்த இடத்துல தாவீது இல்ல, பெரிய ஒரு விருந்து நடக்குது, பெரிய ஒரு பிரதிஷ்டை பெற்ற தேவனுடைய ஊழியக்காரர் வந்திருக்கிறார். அந்த இடத்துல தாவீது இல்ல. எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கும். அப்பா சொல்லிட்டார், நீ ஆடு மேய்க்க போ. உடனே போயிட்டார். இங்க விருந்து நடக்குது ஐயா, பெரிய ஒரு ஊழியக்காரர் வர்றாரு, நான் அவரை பார்த்துட்டா போயிடுறேன் ஐயா. ஒரு வார்த்தையோட சொல்லல. கீழ்ப்படிதல் முக்கியம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல் இருக்குமானால் அவன் உண்மையாகவே தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதன், அவன் தேவனை கனம் பண்ணுகிற ஒரு மனிதன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் நாம் தேவனை மாத்திரம் மறந்து விடவே கூடாது. எழுந்ததும் யாரும் மொபைல நோண்டாதீங்க, தேவனை கனம் பண்ணி பாருங்க. வேத புத்தகத்தை எடுங்க, வாசிங்க. குறைந்தது ஒரு 2 அதிகாரமா வாசிங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு அரை மணி நேரமா முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பாருங்க. உன் மனதுல கிடைக்கிற சந்தோஷம், உன் மனதுல கிடைக்கிற சந்தோஷம், சமாதானம், நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. ஒருபோதும் தோல்வி ஆகாது. வெற்றி மேல் வெற்றி நீ கண்டடைவீங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, யார் உங்களை அற்பமா என்னாலும் சரி, யார் உங்களை ஏளனமா என்னாலும் சரி, யார் உங்களை பொய்யாய் குற்றச்சாட்டி அற்பமா ஏளனமா பேசினாலும் சரி, ஆனா நீங்க கர்த்தரை கனம் பண்ணுவீங்கன்னா கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஏற்ற நாள் வரும். நிச்சயமா இந்த மாசமே கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய முடியும். ஒரு செகண்ட் போதுங்க இயேசப்பாவுக்கு. ஹல்லேலூயா. ஒரு செகண்ட் போதும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கண்களை மூடுவோம், ஜெபிப்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் உம்மை கனம் பண்ணுவேன்ப்பா. நீ சொல்லுங்க, நான் உம்மை கனம் பண்ணுவேன். இதுவரை நான் உம்மை கனம் பண்ணல. காலையில எழுந்ததை வீணா எவ்வளோ சமய நேரத்தை வீணாக்கி இருக்கிறேன். அதனால தான் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, தேவைகள் சந்திக்கப்படல, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு வருமானம் இல்லை. என்ன மன்னியும், என்ன மன்னிங்கப்பா. நீ சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. கர்த்தாவே, இந்த வார்த்தைப்படியே நான் உம்மை கனம் பண்ணுவேன் ஆண்டவரே, உம்மை கனம் பண்ணுவேன். பெரியவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன், உமக்கு பயந்து நடப்பேன் ஆண்டவரே. என்னையும் கனம் பண்ணுங்கப்பா, உம்முடைய வார்த்தைப்படி என்னையும் மேன்மைப்படுத்துங்க. நீங்க சொல்வீர்களானால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். சபரவர திரவர சபர கர திரவர வர கர சகர வர திரவர. சர்வவல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிற, ஒலிபெருக்கி மூலமா கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது, உம்முடைய வார்த்தை மாறாதது. உம்முடைய வார்த்தை கொண்டு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தை மூலம் உம்முடைய பிள்ளைகளை கனம் பண்ணுவீராக. அவர்கள் அறிக்கையிட்ட வார்த்தையின்படியே உமக்கு உம்மையும் கனம் பண்ணுகிறவர்களாக, உமக்கு பயந்து நடக்கிறவர்களாக, பெரியவருடைய வார்த்தை கீழ்ப்படுகிறவர்களாக ஆண்டவரே நீர் செய்யப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவதற்காக நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, ஜோசுவாவோடு கூட இருந்து பெரிய அற்புதத்தின் மூலமாக ஜனங்கள் பயந்து கீழ்ப்படிய ஆரம்பித்தது போல உம்முடைய பிள்ளைகளை கொண்டு பெரிய அற்புதங்களை இன்று செய்யுங்கப்பா, இன்று செய்யுங்க. சபரபர திர திரவர கர சக்கர திரவர வர வர. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. குடும்பத்திற்கான ஒரு பலவீனங்கள், வியாதி வல்லமைகள் முற்றிலுமாக விடுதலை உண்டாவதாக, உடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஒவ்வொருத்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக சமாதானம், தெய்வீக சுகம் ஆளுகை செய்யட்டும். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லப்பட்ட வார்த்தைப்படியே தேவனுடைய சமாதானம் சுகம் ஆளுகை செய்யட்டும். இந்த கேம்பஸ் சுற்றி ஆண்டவரே, உம்முடைய கோட்டைகள் மூடி மறைத்து நீர் காத்துக் கொள்வீராக. எந்தவித பிசாசுக்கு அதிகாரம் இல்லை, பொல்லாத வல்லமைக்கு அதிகாரம் இல்லை.
திரவர். அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதி, காத்துக்கொள்ளும். பொறுப்பா இருக்கிற சாரையா குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம். அவரை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.